தெலுங்கு திரையுலகில் தொண்ணூறுகள்ல சூப்பர் ஸ்டாரா கலக்கிய மோகன் பாபுவுடைய மகன் விஷ்ணு மஞ்சு நடிச்சிருக்கக்கூடிய படம் தான் kannappa. இந்த படம் பேன் இந்தியா அளவுல உருவாகி அடுத்த மாசம் வெளியாக இருக்கு. இந்த நிலையில இந்த படத்தை யாராவது ட்ரோல் செஞ்சா என்ன ஆகுன்றத அவங்களுக்கே தெரியாதுன்ற அளவுக்கு பிரபல நடிகர் சாபம் விட்டிருக்கிறாரு. இதனால சர்ச்சையும் விவாதமும் கிளம்பி இருக்கு. முகேஷ் குமார் சிங் இயக்கத்துல உருவாகி இருக்கக்கூடிய திரைப்படம் தான் kannappa. இந்து கடவுளான சிவனை வழிபடக்கூடிய தீவிர பக்தனான கண்ணப்பரை பற்றிய கதையா தான் இது உருவாகி இருக்கு. இந்த படத்துல விஷ்ணு மஞ்சு, பிரீத்தி முகுந்தன், மோகன் பாபு, சரத்குமார், ராகுல் ராமகிருஷ்ணா, பிரம்மானந்தா ஆகியோரும் நடிச்சிருக்கிறாங்க. இவங்களோட prabhas, அக்ஷய்குமார் மற்றும் காஜல் அகர்வால் ஆகியோர் வந்து கௌரவ தோற்றத்துல நடிச்சிருக்கிறாங்க. சமீபத்துல இந்த படத்துடைய டீசர் வெளியாகி நல்ல வரவேற்பை பெற்றிருந்துச்சு. அதே போலவே பிரபாஸோடைய தோற்றத்தை பார்த்து மெய் சிலிர்த்து போனதா விஷ்ணு மஞ்சு தெரிவிச்சிருக்கிறாரு. இந்த படம் ஏப்ரல் இருபத்தி அஞ்சாம் தேதி வெளியாக இருக்கிறதால படத்தோட ப்ரமோஷனுக்கான வேலைகள் தீவிரமா நடைபெற்றுட்டு வருது. இந்த படம் இந்திய திரையுலகில பிரமிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு திரைப்பிரபலங்கள் தெரிவிக்கிறாங்க. அதே போல இன்றைய காலகட்டத்துல சாதாரணமாவே எடுக்கக்கூடிய ஸ்டார் படங்கள் கூட பேன் இந்தியா படமா வெளியாகிறது வாடிக்கையாகிட்டு இருக்கு. இந்த படத்துல இந்தியாவுடைய ஸ்டார் நடிகர்கள் நடிச்சிருக்கிறதால குறைந்தபட்சம் நூறு கோடி வசூலை தொடும் அப்படின்னு நம்பிக்கை வச்சிருக்கிறாங்க படக்குழு. விஷ்ணு மஞ்சு கரியர்ல இந்த படம் முக்கிய படமாவும் பார்க்கப்படுது. கடந்த ரெண்டு வருடங்களா இந்த படம் எடுக்கப்பட்டு இப்போ திரைக்கு வர இருக்கு. கடவுளை பற்றிய படங்கள் குறைஞ்சிட்டதால அதோட தொடக்கமா இது இருக்கலாம். மோகன் பாபு பல்வேறு சர்ச்சையில சிக்கி வந்திருக்கக்கூடிய நிலையில தற்போது அதுல இருந்து மீண்டு தன்னோட மகன் படம் வெற்றி பெறக்கூடிய முனைப்புல காத்துக்கிட்டு இருக்காரு. மோகன் பாபுவும் ஒரு கதாபாத்திரத்துல இந்த படத்துல நடிச்சிருக்கிறாரு. சூரரை போற்று படத்துல தெலுங்கரா வந்து சூர்யாவோட பக்கம் நின்றுப்பாரு. சூர்யாவுடைய பக்கம் நிற்கக்கூடிய கதாபாத்திரத்துல நடிச்சிருக்காரு. தெலுங்கு திரையுலகத்துல காமெடி, வில்லன், குணச்சித்திர வேடங்கள்னு இருநூறுக்கும் மேற்பட்ட படத்துல நடிச்சிருக்கிறவர் தான் ரகுபாபு. நேற்று kannappa படத்துடைய கதாபாத்திர ப்ரமோஷன் நிகழ்ச்சியில இவருமே பங்கேற்றிருந்தாரு. அப்போ செய்தியாளர்களிடம் பேசியிருந்த அவரு, kannappa சாமிக்கு நிகரானவர், சிவன் மீது தெய்வீக பற்று கொண்டிருக்கக்கூடியவர், அவரை பற்றிய கதையா தான் இது உருவாகி இருக்கு. இந்த படத்தை யாராவது ட்ரோல் செஞ்சா அவங்களுடைய இந்த படத்தை யாராவது ட்ரோல் செஞ்சா அவங்க சிவபெருமானுடைய முழு கோபத்துக்கும் சாபத்துக்கும் ஆளாக நேரிடும்னு அவர் தெரிவிச்சிருக்கிறது சர்ச்சையா மாறி இருக்கு. அதே போல கடவுள் படத்தை அவமதிக்கிறவங்க சாபத்துக்கு ஆளாவாங்கன்றது போலவும் பேசியிருக்காரு. இது என்னங்க குத்தமா போச்சு, படம் நல்லா இருந்தா ஆதரிப்போம், படம் நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு சொல்லுவோம், இதுக்கும் சாமிக்கும் என்ன சம்பந்தம், சாமி சிவன்னு சாபம் விடுறாரு அப்படின்னு நெட்டிசன்கள் சாரமாரியா கேள்வி கேட்க தொடங்கி இருக்காங்க. ஏற்கனவே சினிமா விமர்சகர் திரையில படத்தை பார்த்து ட்ரோல் செய்யறது வழக்கம் தான், அதுக்கு தான் ரகுபாபு சொல்லியிருக்காரு அப்படின்னு ஆதரவா ஒரு பக்கம் தெரிவிச்சிட்டு வராங்க. மற்றொரு பக்கம் எதிர்ப்பு கொடூரமாவே கிளம்பி இருக்கு. காசு கொடுத்து படம் பாக்குறோம், யாராவது வெட்டியா வந்து படம் பார்க்கறாங்களா, அப்படி எதுவும் இல்லையே, கடவுளை வம்புக்கு இழுக்கிறது சரியில்லைன்னு நெட்டிசன்கள் கதறவும் தொடங்கி இருக்காங்க. ஒருவேளை kannappa படத்துக்கு குறுக்கு வழியில ப்ரமோஷன் தேடுறாங்களோ அப்படின்னு சிலர் பேசிட்டு இருக்காங்க. நடிகர் ரகுபாபு பேசியிருக்கக்கூடிய வீடியோக்கள் தான் தற்போது ட்ரெண்ட் ஆகிட்டு வருது. நெட்டிசன்கள் அவர் பேசியிருக்கக்கூடிய வீடியோவை ட்ரோல் செஞ்சு மீம்களை அள்ளி தெளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது வரைக்குமே இந்த படத்தை பாப்போமா வேணாமா அப்படின்ற டவுட்ல இருந்தோம். ஆனா தற்போது இவர் இப்படி பேசியிருக்கிறதுனால இந்த படத்தை நாங்க புறக்கணிக்கிறோம் அப்படின்னு சொல்லி இன்னொரு பக்கம் ஒரு குழு கிளம்பி இருக்கு. அவர் பேசியிருக்கக்கூடிய வீடியோ என்னவோ நாற்பத்தஞ்சு நொடிகள் தான். ஆனா நெட்டிசன்கள் இதுதான் சாக்குன்னு சொல்லி கண்டபடி திட்டிட்டு வராங்க. யாரும் கடவுளை திட்டல, கடவுளை வச்சு படம் எடுத்து சம்பாதிக்கக்கூடிய நீங்க கொஞ்சம் மக்கள் பாக்குற மாதிரியான படத்தை எடுக்கணும், கடவுள் படத்துல ஏன்பா கசமுசா காட்சிகள், கடவுள் இதை கேட்டாரா அப்படின்னு நெட்டிசன்கள் திரும்பி அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதே போல kannappa படத்துல இடம்பெற்றிருக்கக்கூடிய ரொமான்ஸ் காட்சிகள் கடவுள் கேட்டாரா, இதெல்லாம் கடவுள் கோவப்பட மாட்டாரா அப்படின்னு கேட்க தொடங்கி இருக்காங்க. மேலும் படத்துடைய டீசரையுமே தற்போது ட்ரோல் செய்ய தொடங்கி இருக்கிறாங்க நெட்டிசன்கள். இது ஒரு பக்கம் இருந்தாலுமே கூட விஷ்ணு மஞ்சுவுக்கு ஆதரவா பிரபாஸ் ரசிகர்கள் கைகோர்த்து விட்டுருங்கப்பா, ட்ரோல் செய்ய வேண்டாம் அப்படின்னு தெரிவிச்சு படத்தை பார்த்துட்டு சொல்லுங்க அப்படின்னு ஆதரவா பேசியிருக்காங்க. அதனால பிரபாஸ் ரசிகர்கள் கெஞ்சி கேட்டதால kannappa பட நடிகரை மன்னிக்கிறதாகவும் நெட்டிசன்கள் தெரிவிச்சிருக்காங்க. மேலும் விவாதம் இனிமே தான் ஆரம்பிக்கும் அப்படின்னு இன்னொரு பக்கம் ஒரு குரூப் கிளம்பி இருக்கு. இது போல சினிமா செய்திகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம Tamil Reports சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. நன்றி.